அடுத்ததாக ஆதிமொழியாம் நம் அன்னை மொழியின் தூய தமிழ் காவலர் பேரறிஞர் அண்ணாவின் ஆசை தம்பி, எங்கள் பாசத்திற்குரிய விஐடி பல்கலைக்கழகத்தின் நிறுவனரும் மற்றும் வேந்தருமான கல்விக்கோ முனைவர் கோ. விசுவநாதன் ஐயா அவர்களை தலைமுறை ஏற்று விழாவை சிறப்பிக்க அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாவலர் செழியன் அறக்கட்டளையும் விஐடி பல்கலைக்கழகத்தின் பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய மன்றமும் இணைந்து நடத்தும் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா நினைவுச் சொற்பொழிவுக்கு வருகை தந்து சொற்பொழிவாற்ற இருக்கின்ற தமிழர் தலைவர், திராவிட கழகத்தின் தலைவர் ஐயா வீரமணி அவர்களே, ரொம்ப நன்றி. வாங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி புயல் வைகோ அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய துணைத் தலைவர் செல்வம் அவர்களே, துணைத் தலைவர் சங்கர் விஸ்வநாதன் அவர்களே, முனைவர் மரிய செபாஸ்டியன் அவர்களே, முனைவர் வினோத் பாபு அவர்களே, வருகை தந்துள்ள கட்சியின் தலைவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மூத்த வழக்கறிஞர் அறக்கட்டளை உறுப்பினர் அன்புமணி அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல இந்த அறக்கட்டளை துவங்கி முதலாவது நினைவு சொற்பொழிவு இதுதான். இது ஆண்டுதோறும் தொடரும். அறக்கட்டளையின் சார்பாக விருது வழங்கும் விழாவை சென்னையிலே வைத்திருந்தோம். அதுவும் முதலாண்டு. இந்த ஆண்டு நாவலர் அவருடைய அறக்கட்டளையும் அவருடைய பெயராலே பழ நெடுமாறன் அவர்களுக்கும் அதேபோல் செழியன் அவருடைய பெயராலே விருது வழங்குவதை டாக்டர் கரண் சிங், முன்னாள் காஷ்மீர் மகாராஜா அவர்கள் அமைச்சராக இருந்தவர், அவருக்கும் இந்த ஆண்டு வழங்கினோம். இந்த நினைவு சொற்பொழிவு இன்றைக்குத்தான் துவங்குகிறது. இங்கே எனக்கு முன்னாலே பேசிய செல்வம் அவர்கள் இது ஒரு திராவிட மேடை என்று குறிப்பிட்டார்கள். நாம் பேசப்போவது தந்தை பெரியாரை பற்றியும் பேரறிஞர் அண்ணாவை பற்றியும். இதை நடத்துவது டாக்டர் நாவலர் இரா செழியன் அறக்கட்டளை. இங்கே வந்திருப்பவர்கள் இரண்டு முக்கிய திராவிட தலைவர்கள். அதனால்தான் அவர் சொன்னார் திராவிட மேடைன்னு.
நான் நம்முடைய பெரியாரை பற்றி அண்ணாவை பற்றி அதிக பேசவில்லை, காரணம் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சில செய்திகளை மட்டும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். சில பேர் தமிழ்நாட்டில் அது எதற்கு திராவிடம், ஏன் தமிழ் என்று சொன்னாலே போதாதா என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் உள்ளடக்கிய வடமொழி இல்லாத தமிழ் தேசியத்தை உருவாக்கியது திராவிட இயக்கம்தான். மறுபடியும் சொல்கிறேன், தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் உள்ளடக்கிய வடமொழி இல்லாத தமிழ் தேசியத்தை உருவாக்கியது திராவிட இயக்கம். ஏதோ திராவிட இயக்கம்னா ஒரு 100 ஆண்டு 150 ஆண்டு அல்ல, 1500 நமக்கு பெரிய வரலாறு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சிந்து சமவெளி நாகரிகமே நம்முடைய திராவிட நாகரிகம்தான். அது 5000 ஆண்டுகளை கடந்தது. அதுக்கு உள்ளே போக விரும்பவில்லை, நேரமும் இல்லை. ஆனால் இந்த திராவிடர் இயக்கம், திராவிடர் சங்கம், திராவிடர் கழகம் என்பது எப்பொழுது வந்தது என்று பல பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கிறது. ஆகவே அதை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். கிபி 470இல் 5ஆம் நூற்றாண்டில் வஜ்ரநந்தி என்ற சமண முனிவர் மதுரையிலே திராவிட சங்கம் என்றொன்றை துவக்கினார்கள். 5ஆம் நூற்றாண்டு, நான் இப்போ 21ஆம் நூற்றாண்டில் இருக்கோம். அப்போது அவர் சொன்னதே, அவர் ஒரு சமண மதத்தை சார்ந்தவர், தமிழுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று கிபி 470இலேயே சொல்லியிருக்கிறார். இன்றைக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், ஓரளவுக்கு மறைந்திருக்கிறது. அதற்கு பிறகு இந்த திராவிட மொழிகளின் தாயாக தமிழ் இருக்கிறது என்பதை உலகுக்கு எடுத்து சொன்னவர் 1856இலே கால்டுவெல் அவர்கள். அவர்தான் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற புத்தகத்தை 1856இலே எழுதினார். அதற்கு பிறகு வந்தது 1891இல் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் திராவிட மகாஜன சபை என்ற ஒன்றை சென்னையிலே துவக்கி நடத்தினார்கள். அதை பற்றி நீங்கள் படித்திருக்க வேண்டும், இல்லையானால் படிக்க வேண்டும். 1891இலே நம்முடைய மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அப்பொழுதுதான் எழுதினார், தெக்கணமும் அதிர்சந்த திராவிடநல் திருநாடும் என்று எழுதப்பட்டது 1891. அதற்கடுத்து 1908ஆம் ஆண்டு சிவஞான யோகி என்பவர் மதுரையிலே திராவிடர் கழகம் என்ற ஒன்றையே துவக்கி நடத்தினார்கள், பல தமிழறிஞர்களை வைத்து. ஆனாலும் பெரிய அளவிலே இது வெற்றி பெற்றது நீதி கட்சி வந்த பிறகுதான். அதற்கு இடையிலே 1911ஆம் ஆண்டு இந்த திராவிடத்தை பற்றி எழுதியவர் முதல் முதலாக நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூர். அவர் அப்பொழுது எழுதினார் 1911 பஞ்சாப சிந்து மராட்டா திராவிட உத்கல வங்கா என்ற இன்றைக்கு தேசிய கீதமாக நாட்டு வாழ்த்தாக பாடுவதை 1911 அவர்கள் எழுதினார்கள். 1916 தான் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நீதி கட்சி தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்ற பெயராலே அன்றைக்கு துவக்கப்பட்டது. தியாகராய செட்டியார் அவர்களும் டாக்டர் நடேசன் அவர்களும் TM Nair போன்றவர்களும் சேர்ந்து அன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். பார்ப்பன அல்லாதார் இயக்கம் என்றது இருந்தது. அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் எதற்கு பார்ப்பன அல்லாதார் என்று சொல்லுகிறீர்கள், திராவிடர்கள் என்று சொல்லலாமே என்றார். அதிலிருந்து திராவிடம் பரவலாக ஆகிவிட்டது. 1925 தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார்கள். 1947 நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது தந்தை பெரியார் அவர்கள் தலைமையிலே. அதில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு 1949 அறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையிலே திராவிட முன்னேற்றக் கழகம் துவக்கப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழகத்திலே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு 1972 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திமுகவை தொடங்கினார்கள். அதற்கு பிறகு கடைசியாக திராவிட இயக்கத்திலே தனியாக தொடங்கியது 1994 வைகோ அவர்கள் மறுமலர்ச்சி திமுகவை தொடங்கினார். ஆக 470 ஆரம்பித்து 94 வரை திராவிட இயக்கம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, வெவ்வேறு பணியிலே இருக்கிறது. அதனால்தான் நான் சொன்னேன், இந்த திராவிட இயக்கம் தமிழுடைய முக்கியத்துவத்தை தருவது அந்த காலத்தில் இருந்தே. ஆகவே இதை யாரும் சாதாரண ஒரு இயக்கம் என்று நினைத்துவிடக்கூடாது. திராவிடர் இயக்கம் வந்த பிறகுதான், தந்தை பெரியாரும் அண்ணாவும் கடகால் போட்ட பிறகுதான் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியே அதிகமாகியது. இப்போது நாம் ஒரு துணை அண்ணா அவர்கள் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் 50 வருஷம் இருப்பேன்னு சொன்னார். இப்போ 50 வருஷத்தையும் தாண்டியாச்சு.
அவர்களுக்கு நமக்கு என்ன வேறுபாடு என்று நான் பார்த்தேன். வட மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்கிறது என்பதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் யார் வளர்கிறார்களோ அங்கே மதம் கீழே போய்விடும், ஜாதி கீழே போய்விடும். தமிழ்நாட்டிலே முழுமையாக நடக்கவில்லை, ஓரளவுக்கு நடந்திருக்கிறது. இது முழுமையாக ஆக வேண்டுமானால் இன்னும் கல்வியை நாம் பரப்ப வேண்டும், பொருளாதாரத்தில் இன்னும் மேலே வர வேண்டும். நாம் ஏற்கனவே இருக்கின்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது மேலே இருக்கின்றோம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், அப்பெல்லாம் பீமாரு ஸ்டேட் என்று சொல்வார்கள். பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ். இதை ஒரு கல்கத்தாவை சேர்ந்த ஒரு வங்காள நிபுணர் பீமாரு ஸ்டேட்னு சொன்னார். பீமாருன்னா வியாதின்னு அர்த்தம், நோய், நோய்வாய்ப்பட்ட மாநிலங்கள்னு 4 மாநிலத்தையும் சொன்னார். அதை கேட்டால் அவங்க கோவிச்சுக்குவாங்க. ஆனால் என்ன நிலைமை என்பதை நான் சொல்லுகின்றேன். பெரியார், அண்ணா போன்றவர்கள் தோன்றிய காரணத்தினாலே தமிழ்நாடு இன்றைக்கு எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பதற்கு உதாரணம், நம்முடைய மக்கள் தொகை 8 கோடி, தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை 8 கோடி. நம்முடைய மொத்த வருமானம் GDP என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம், அது 420 பில்லியன் டாலர். உங்களுக்கு தெரியும், 10 லட்சத்தை ஒரு மில்லியன் என்று சொல்லுகிறோம். அதை போல் 1000 மடங்கு சேர்ந்தால் ஒரு பில்லியன், 100 கோடி. 420 பில்லியன் நம்முடைய மொத்த வருமானம். தனிநபர் வருமானம் தான் முக்கியம். ஏன்னா மொத்த வருமானம் அதிகமாக இருந்தாலும் தனிநபர் வருமானத்திலே பின்தங்கி இருந்தால் அதை வளர்ந்த நாடு என்று யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்முடைய தனிநபர் வருமானம் டாலர் கணக்கில் 5600 டாலர், 5400. ஆண்டொன்றுக்கு தனிநபருக்கு வருகின்ற வருமானம் 5400 டாலர். இது நம்முடைய பகுதியில். அந்த பீமாரு ஸ்டேட்டில் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பீகாருடைய மக்கள் தொகை 13 கோடி. அவருடைய மொத்த வருமானம் 130 பில்லியன். அவருடைய தனிநபர் வருமானம் 810 டாலர். நாம் 5400, அவர்கள் வெறும் 810. அதேபோல் மத்திய பிரதேசம் 9 கோடி அவருடைய மக்கள் தொகை. அவருடைய மொத்த வருமானமும் நம்மை விட குறைவுதான். ஆனால் எல்லாமே நம்மை விட பரப்பளவில் பெரிய மாநிலங்கள். அவருடைய தனிநபர் வருமானம் 2300 டாலர். ராஜஸ்தான் மாநிலம் நம்மை விட அதுவும் மக்கள் தொகையிலே கூடுதல்.
அவருடைய மக்கள் தொகை 8.5 கோடி. அவருடைய மொத்த வருமானம் 190 பில்லியன். ஆண்டு வருவாய் பெர் கேபிட்டா இன்கம் 2200. கடைசியாக வருவது உத்தரப்பிரதேசம். அது ஒரு தனி நாடாகவே இருக்கலாம். 24 கோடி மக்கள் தொகை, நம்மை போல 3 மடங்கு. நம்முடைய வருமானம் 420 பில்லியன், உத்தரப்பிரதேசத்தினுடைய வருமானம் 290 பில்லியன். நம்முடைய தனிநபர் வருமானம் $5400, அவருடைய தனிநபர் வருமானம் $1500. பீகார் 810, உத்தரப்பிரதேசம் 1500. இதுதான் பெரிய சாதனையாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படைக்கு காரணமே நம்முடைய தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் போட்ட கடகால் தான். இல்லையானால் இந்த அளவுக்கு கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி வந்திருக்காது. ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த ஆய்வில் உலக அளவில், அந்த ஆய்விலே அவர்கள் சொன்னது, எங்கே பொருளாதாரம் தாழ்ந்திருக்கிறதோ, கல்வி குறைந்திருக்கிறதோ, அங்கே மதத்தின் ஆதிக்கம் அதிகம் இருக்கும். அதுவும் குறிப்பாக பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம் $5000 உள்ளே எங்கெங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் மதத்தினுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கும் என்று சொன்னார்கள். அதேபோல் எங்கெங்கு பொருளாதாரமும் கல்வியும் வளர்ந்திருக்கிறதோ $25,000 மேலே, அங்கெல்லாம் மதத்தினுடைய ஆதிக்கம் கிடையாது, இருக்காது என்று சொன்னார்கள். அது உலகங்களுக்கும் உண்மையாகத்தான் இருக்கிறது. ஓரளவுக்கு நம்முடைய நாட்டிலேயே உண்மையாகத்தான் இருக்கிறது. இவைகளை பற்றியெல்லாம் எனக்கு பின்னாலே தந்தை பெரியார் இப்படிக்கு எப்படி வழிகோலினார், அறிஞர் அண்ணா அவர்கள் அதை எப்படி வளர்த்தார்கள் என்பதை பற்றி பேச இருக்கிறார்கள். நாவலர் செழியன் அறக்கட்டளை பற்றி அன்புமணி அவர்கள் கொஞ்சம் பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனாலும் நேரம் கருதி அவர்கள் பேச விட்டார்கள். நாவலர் அவர்கள்தான் இந்த விஐடி பல்கலைக்கழகத்துக்கே கடகால் போட்டவர். 1985 அடிக்கல் நாட்டு விழாவையே நாவலர் அவர்கள்தான் நடத்தினார்கள். அவரோடு மாணவ பருவத்திலிருந்தே ஒரு 40 ஆண்டு காலம் பழகுகின்ற வாய்ப்பை பெற்றவன் நான். ஒரு நேர்மையான அமைச்சராக சட்டத்தை வளைந்தே கொடுக்க மாட்டார், சட்டப்படி தான் நடப்பார், அதிகாரி மாதிரி தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவராக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். செழியன் அவர்களும் ஒரே மாதிரி தான். ஒன்றே ஒன்று, நாவலர் அவர்கள் பெரியார் மாதிரி கடுமையாக இருப்பார், அண்ணா மாதிரி செழியன் கொஞ்சம் வளைஞ்சு கொடுப்பார். ரெண்டு பேருக்கு அதுதான் கொள்கையில் வித்தியாசம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், தந்தை பெரியார் அவர்கள் எதற்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டார். அதனால்தான் தேர்தல் வேண்டாம் என்று சொன்னார். சங்கர் தான் சொன்னார். ஏன் தேர்தல் வேண்டாம் என்று சொன்னார்? கொள்கையை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும், அதனாலே தேர்தல் வேண்டாம் என்று தந்தை பெரியார் சொன்னார்கள். அதில் அண்ணாவுக்கும் அவருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்து அண்ணா வெற்றி பெற்று, ஆனால் அந்த ஆட்சியை பெரியாருக்கு காணிக்கையாகுகிறேன் என்று சொன்னார். ஒரு முறை தந்தை பெரியார் பிள்ளையார் உடைப்பு போராட்டம் நடத்தினார். எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க. பிள்ளையார் உடைப்பு போராட்டம் நடத்திய போது அண்ணாவை பார்த்து பத்திரிகையாளர் கேட்டார்கள், பெரியார் உங்கள் தலைவர் வந்து பிள்ளையார் உடைக்கிறாரு, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டாங்க. அண்ணா சொன்னார், நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன். அது மாதிரி இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும். இந்த நாவலரும் செழியனும் விஐடிக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள், எனக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். நாவலரோடு ஒரு 40 ஆண்டு காலம் பழக்கம், செழியன் அவர்களோடு 50 ஆண்டு காலம், 1967 ஆரம்பித்து கடைசி வரை இங்கே தான் மறைந்தார் 2017. அவர் அண்ணாவோடே இருப்பார், உங்களுக்கெல்லாம் தெரியும். எல்லா தலைவர்களும் வந்து பேசிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் செழியன் மட்டும் அண்ணாவோடு சாப்பிட்டு அவரோடே தூங்குவார். அப்படி இருந்தவர். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை, செழியனோடு நெருக்கமாக இருக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு 6 ஆண்டு காலம் இங்கேயே இருந்தார்கள், இங்கே தான் மறைந்தார். அவருடைய பெயராலே தான் இந்த அறக்கட்டளை நிறுவியிருக்கிறோம். அண்ணா அவர்கள் சிறு வயதிலேயே பெரிய காரியங்களை செய்தார்கள் என்பதை பற்றி படித்திருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற நம்முடைய ஆசிரியர் தமிழர் தலைவர் வீரமணி அவர்கள் அதே மாதிரி அதை விட அதிகமாக இருந்திருக்கிறார். நான் அவரை பற்றி அதிகம் படித்தது இப்பொழுதுதான். அவர் 10 வயதிலே நீதி கட்சி மாநாட்டிலே பேசியிருக்கிறார். 12 வயதிலே திராவிட கழக மாநாட்டிலே பேசியிருக்கிறார். 17 வயதுக்குள்ளாக 227 நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கிறார். பார்ப்பதற்கு எனக்கு வியப்பாக இருந்தது. ஆக சின்ன வயசுலேயே இவர் ஆரம்பித்து விட்டார் என்று. அவர் பெரியார், அவர் அவ்வளோ சுலபமாக பெரியார் எல்லாரையும் நம்ப மாட்டார். இவரை நம்பி விடுதலை அவரிடத்தில் கொடுத்து 63 ஆண்டுகளாக இந்தியாவிலேயே வேறு யாரும் செய்யாத சாதனையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அவருடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இங்கே வந்திருப்பது நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி. தமிழ்நாடு அரசாங்கம் 2023ஆம் ஆண்டு தகைசால் தமிழர் விருதை அவருக்கு கொடுத்தது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. தமிழக அரசுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 75 புத்தகங்களுக்கு மேலே ஆசிரியர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இங்கே அடுத்து நம்ம பேச இருப்பவர் திரு வைகோ அவர்கள். என்னை விட 5 ஆண்டு மூத்தவர் ஆசிரியர், என்னை விட 5 ஆண்டு குறைந்தவர் வைகோ அவர்கள். அவர் சிறு வயதிலிருந்தே கழகத்தில் ஈடுபாடு கொண்டு, பெரியார் அண்ணா கொள்கையில் ஈடுபாடு கொண்டு அண்ணாவின் கவனத்தை ஈர்த்தவர். அவர் சொந்தமாக 1994 நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கினார்கள். 4 முறை ராஜ்யசபா உறுப்பினர், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருந்தார்கள். 2 முறை லோக்சபாவுக்கு, மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். விடுதலை புலிகளின் இயக்கத்தை தமிழ்நாட்டில் அவரை போல் ஒருவர் ஆதரித்தவரே இல்லை என்று சொல்ல முடியும். இங்கே இருந்து ஈழத்திற்கு சென்று அங்கேயே தங்கியிருந்து தம்பி பிரபாகரனோடு நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பேற்று பெற்ற 2-3 பேர் தான் தமிழ்நாட்டில். அதில் ஒருவர் நம்முடைய வைகோ அவர்கள். அது மட்டுமல்ல, முதன் முதலாக இந்தியாவிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை, அரசியல் தலைவர் ஒருவரை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் கைது செய்தார்கள். அது இவர்தான். 18 மாத காலம் இங்கே நம்முடைய வேலூர் சிறையிலேயே இருந்தார்கள். நான் ஒன்றை ஆசிரியர் பற்றி சொல்லும்போது சொல்ல மறந்துவிட்டேன். முக்கியமான ஒன்று, அரசியல் தலைவர்கள்லாம் கைதாவது உண்டு. ஆனால் இந்தியாவிலேயே 47 முறை கைதானவர் நம்முடைய ஆசிரியர் ஒருவர் தான். ஆக போராட்டமே வாழ்க்கையாக இருக்கிற 2 பேருக்கும் இன்றைக்கு 2 பேரும் தான் வந்திருக்கிறார். நம்முடைய வைகோ அவர்கள் பலமுறை கைது செய்யப்பட்டு உள்ளே வைத்தார்கள். 2008 அரசாங்கத்திற்கு எதிராக சடிஷன் என்று ஆங்கிலத்தில் பெயர், அரசுக்கு எதிராக சதி செய்ததாக கூறி அவரை கைது செய்து உள்ளே வைத்தார்கள். அவர் தமிழ், ஆங்கிலம் இரண்டிலையும் 50 நூல்களுக்கு மேலே எழுதியிருக்கின்றார். அவருடைய 60 ஆண்டுகள் பொது வாழ்வை ஒட்டி ஒரு திரைப்படம் தயாரிக்கப்பட்டு நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின் அவர்களால் வெளியிடப்பட்டது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு வாழ்க்கையே போராட்டம்தான், இன்னும் அதை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். முல்லை பெரியாறு அணையை காப்பாற்றிய பெருமை வைகோ அவர்களை சாரும். லட்சக்கணக்கான விவசாயிகளை அவர்கள் அதன் மூலம் பாதுகாத்தார்கள். அதே போல இந்த ஸ்டெர்லைட் காப்பர் பிளான்ட் என்ற ஒன்று மக்களுக்கு எதிரானது என்பதை நிரூபித்து நீதிமன்றத்தின் மூலம் நடவடிக்கை எடுத்து மூடச் செய்ததும் நம்முடைய வைகோ அவர்கள்தான். அது மட்டுமல்ல, நாடு முழுவதும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் என்பதற்கும் நடவடிக்கை எடுத்து அவர்தான் செய்தார்.
எம்பியாக இருந்து மருத்துவ முகாம்களை ஏற்பாடு செய்து 65,000 குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட்டுவதற்கு ஏற்பாடு செய்தார்கள். அப்படி போராட்டக்காரராகவும் இருந்து மக்களுக்காகவும் பாடுபடுபவர். நான் ஒரு முறை, எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தது ஈழம் கிடைத்து விடும் என்று. நான் ஒரு முறை வைகோவிடத்தில் சொன்னேன், தனி ஈழம் கிடைத்து பிரபாகரன் பிரதமராக பதவியேற்ற உடனே வருகின்ற முதலிடம் விஐடியாக இருக்க வேண்டும் என்று நான் வைகோவிடத்தில் அன்றைக்கு சொன்னேன். அது இந்திரா காந்தியும் கொஞ்ச நாள் இருந்து எம்ஜிஆர் இருந்திருப்பானால் ஈழம் நிச்சயமாக வந்திருக்கும். அது வராமல் போய்விட்டது. ஆனாலும் இன்றைக்கும் என்றைக்கும் நாம் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல் இன்றைக்கு இரண்டு மாபெரும் தலைவர்களை அழைத்திருக்கின்றோம். திராவிட இயக்கத்தின் பெரும் தலைவர்களை பற்றி, தந்தை பெரியார் அவர்களை பற்றியும் பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் பேச இருக்கிறார்கள். அந்த இருவருக்கும் நன்றியை கூறி, வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.